Vanniyarasu, நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். விசிகாவிற்குள் என்ன நடக்கிறது? நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் முன்னாடியெல்லாம் வந்து ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் வரும். அது முதல் கட்ட, அதாவது உங்கள் தலைவர்கிட்டேருந்து முதல் கட்டம் இரண்டாம் கட்டம்னு எல்லா தலைவர்கள்ட்டையும் ஒரே ஸ்டேட்மெண்ட்டாக வரும். இப்போ வெவ்வேறு ஸ்டேட்மெண்ட்டாக வருது. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே அப்புறம் போவோம். என்ன நடக்கிறது முதல்?
இல்லை, ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. எங்கள் தலைவர் வந்து இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கான ஆலோசனை கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி கடந்த 20ஆம் தேதி வந்து மறைமலை நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கருத்தை 99லேருந்து நம்ம 99ல் நம்ம எப்படி தொடங்கணும் எப்படி அப்படிங்கிற ஒரு வரலாற்று பின்னணியோடு வந்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து பேசிட்டு வர்றாரு. அந்த கருத்தை வந்து ட்வீட்டில் போட்டு அதுக்கப்புறம் அதை டெலிட் பண்ணதுலேருந்து தான் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தில் இந்த கருத்தை எல்லோருமே நாங்களும் பேசுகிறோம். அந்த பின்னணியிலிருந்து தான் எல்லா கருத்துமே நம்ம வந்து தலைவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நம்ம வந்து பேசுகிறோம். அதனால் வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து எந்த முரண்பாடு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. என்ன கோட்பாடோ அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் வந்து பேசுகிறோம்.
ஒரு பக்கம் வந்து உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அவர் ஆதவர்ஜுனுடைய பேச்சு ஒரு மாதிரியாக இருக்கிறது. அவர் வந்து அது அதாவது திமுகவை நேரா சொல்லலைங்கிறாரு அவர். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய கூட்டணி அரசின் மீதான விமர்சனங்களை தான் அவர் வைக்கிறார். அதாவது துணை முதலமைச்சர் ஆக்குறதுல ஆரம்பிச்சு கூட்டணியில வந்து அமைச்சரவையில பங்குங்கிறது வரைக்கும் இது இது விசிகாவுடைய நீண்ட நாள் கோரிக்கை, உங்க கொள்கை நிலைப்பாடா இருக்கலாம். அதை இப்போது பேசுவதற்கான அவர் அரசியலுடைய காலமும் சூழலும் தானே அதை தீர்மானிக்குது. அதை இப்போ பேசுவது, நீங்களெல்லாம் வேறொரு கருத்தியல்ல இருந்து பேசுறீங்க, அதே கருத்தை தான், ஆனால் அதை நீங்க பேசுற விதமும் அவர் பேசுற விதத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
இல்லை, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கடந்த 99க்கு முன்பு தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருக்கிறோம். 99ல் தான் வந்து தேர்தல் பாதைக்கு வரோம். அப்போ 99க்கு முன்னாடி ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இளைஞர்களை வந்து திரட்டினார் எங்கள் தலைவர் அவர்கள். அதாவது இளைஞர்களை எங்களையெல்லாம் அழைக்கும்போது வீட்டில் வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு வந்துருங்க, வாக்கரிசி போட்டு வாங்க. அதாவது ஒரு தேர்தல் களத்துக்கு அல்லது விடுதலை களத்துக்கு வந்து அழைப்பு விடுறதே நாங்கள் உங்களை எம்எல்ஏ ஆக்கணும் எம்பி ஆக்கணும் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் எங்களை அழைச்ச போது வீட்டில் வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க, வாக்கரிசி போட்டு வந்துடுங்க, நம்ம அந்த களத்தில் நம்ம களமாடணும்னு சொல்லி கூப்பிட்றாரு. உங்களுக்கு எம்பி ஆக்கணும் எம்எல்ஏ ஆக்கணும்னு எங்களை கூப்பிடல. நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் வந்த ஆட்கள் விடுதலை சிறுத்தைகளாக வந்து இன்றைக்கி வந்து நிற்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன உறுதி. அதில் இருந்து நாங்கள் வர்றோம். பல வழக்குகள், கைதுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நாங்கள் வரோம். சும்மா சாதாரணமாக நம்ம வரல. 99ல் தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறது எங்களுடைய முழக்கம் மாறுது. அது வந்து ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து எல்லா பூட்டுகளுக்கும் ஒரே சாவி, அரசியல் அதிகாரம் தான் சொல்லி சொல்கிறதுனால நம்ம வந்து அதில் வர்றோம். இப்போ இந்த இடத்துல எங்கே நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து துணை முதல்வர் அப்படிங்கிறத தாண்டி முதல்வராக்கணுங்கிறத விடுதலை சிறுத்தையில் தொடங்கினது. இந்த தேர்தல் பாதைக்கு வந்துட்டோம் அப்படின்னா எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகணும், எங்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத இன்றைக்கி அந்த தகுதி திறமை எல்லாமே வந்து எங்களுடைய தலைவருக்கு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அவையில் இருக்கிறவங்க, அவைக்கு வெளியில் இருக்கிறவங்க கூட இதை வந்து சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம். அதனால் துணை முதல்வர் அப்படிங்கிறது ஒரு குறியீடாக இருக்கலாம், ஒரு அடையாளமாக இருக்கலாம். ஆனால் இலக்கு அப்படிங்கிறது முதலமைச்சர் தான். அதுதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது. இன்னொருத்தருக்கு வந்து நாங்கள் உழைக்கிறது இல்லை, இன்னொருத்தருக்கு நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நாங்கள் கட்சியை தொடங்கலை. இது வந்து ஒரு லாங் டைம் இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் எங்களுக்கு நீண்டகால இலக்கு, குறுகிய கால இலக்குன்னு இருக்குது. அப்போ நீண்டகால இலக்கு அப்படிங்கிறது நாங்கள் ஆட்சிக்கு வரணும், நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற நீண்ட கால இலக்கு 26 இருக்கலாம், 26க்கு அடுத்து இருக்கலாம்.
இல்ல, எல்லா கட்சியுமே கட்சி தொடங்கும் போது இப்படியான ஒரு கொள்கை அப்படிங்கிறத நோக்கி தான் பயணிப்பாங்க. அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் ஆதவர்ஜுனா சொல்கிற கருத்திற்கு உங்களுடைய எம்பி ரவிக்குமாருடைய கருத்து வேறாக இருக்கிறது. இது வந்து முற்றிலும் தவறானதுங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. உங்களுடைய கருத்தும் வேறாக இருக்கிறது. உங்கள் எம்எல்ஏக்களுடைய கருத்து, இவர் சிந்தனை செல்வனா இருக்கட்டும், அவருடைய கருத்தெல்லாம் வேறாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நீங்களெல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறீர்கள், ஆதவர்ஜுனாவுடைய கருத்து ஒரே நிலைப்பாட்டில் இருந்தாலும் இன்றைய கால சூழலுக்கு அதை நீங்க வேற மாதிரி அணுகிறீங்க, அவர் வேற மாதிரி அணுகிறார்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன்ல, நாங்கள் வந்து துணை முதல்வரை தாண்டி நாங்கள் முதலமைச்சராக தான் நாங்கள் வந்து கொண்டு வரோம். நாங்கள் எல்லாருமே தான், அவருக்கும் அது கருத்து, எல்லாருக்கும் அது கருத்து. முதலமைச்சரை கொடுக்கும்போது இல்லை இல்லை வேணாம் துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு கேட்க போகிறதில்ல. அது கொடுக்குறது யார்? நாங்கள் தான் அதை வந்து வென்றெடுக்கணும். அதுதான் இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்குறோம். நாங்கள் வென்றெடுப்போம், நாங்கள் மக்கள்கிட்ட போவோம், நாங்கள் வந்து அதை வந்து முன்னெடுப்போம் அப்படிங்கிற அரசியலை தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இருக்கிற கூட்டணி தொடர்பாக வந்து அது தொடர்பான ஒரு கோட்பாட்டை நம்ம வந்து முன்னெடுக்கிறோம். எங்களுடைய தலைவர் வந்து கடந்த வாரம் பேட்டி கொடுக்கும் பொழுதே சொன்னார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு காலம் கனியும் பொழுது அது கட்டாயம் நடக்கும் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் இந்த காலம் கணிதலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால் இப்போ உடனே வந்து 26 நோக்கி நாங்கள் வந்து நகர்த்தலை. இது வந்து ஒரு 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 லாங் டைமான ஒரு கோலாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இது
2016 சட்டமன்ற தேர்தலில் ஒரு இதழியலுக்கு முதல் முதல்ல உங்கள் தலைவர் கொடுத்த பேட்டி அமைச்சரவையில் பங்கு, அன்றைக்கு அது பேசு பொருளானது. அதன் பிறகு வந்து நீங்க வந்து ஒரு தனி கூட்டணியை நோக்கி மக்கள் நல கூட்டணி அப்படியெல்லாம் அமைக்கக்கூடிய ஒரு சூழல் அன்னைக்கு வந்துச்சு. இப்ப அதன் பிறகு 2017க்கு அப்புறம் நீங்க எல்லாரும் திமுக கூட்டணியில பயணிக்க ஆரம்பிச்சிங்க. அதாவது அந்த தேர்தலுக்கு முன்பே 2 ஆண்டுகள் நீங்க கொள்கை கூட்டணின்னு பயணிச்சிங்க. 2019ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் ஒரு 5 தேர்தல்கள், இப்ப அடுத்த நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சிட்டீங்க. இப்ப திரும்ப சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு இது வந்து ஒரு ஆழம் பார்ப்பதற்கான ஒரு ஸ்டேட்மெண்டா கட்சிக்குள்ளிருந்து விடப்படுதா? கூட்டணியுடைய பலம் குறித்த ஒரு ஆழம் பார்ப்பதற்கான ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, அப்படி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒரு கோட்பாட்டு அடிப்படையில் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த கருத்து இன்றைக்கி விவாதிக்கப்படுது, அது வரவேற்கக்கூடியது, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து உடனே வந்து திமுகவுக்கு எதிராக திசை திருப்புறதுக்கான வேலையில் செய்கிறாங்க. அது வந்து நிறையா வந்து வெளியில் பாஜக ஆதரவாளர்களாக இருக்கலாம், இல்லைனா வந்து இந்த கூட்டணி வலிமை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். ஏன்னா எங்கள் மீதான அக்கறையில் இருக்கிறவங்க அதை செய்ய மாட்டாங்க. அப்போ இது வந்து இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா ஒரு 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 திமுகவுக்கு எதிராக இல்லாமல் இது ஒரு பொதுவான நிலைப்பாடு. அதிமுகவுக்கும் அது பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு வெறும் இடதுசாரிகளுக்கு மட்டும் வைக்க, இது வெறும் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் வைக்கக்கூடிய கோரிக்கையில் இடதுசாரிகளுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை தான். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்க எல்லாருக்குமான அது ஒரு கோரிக்கை, பொது கோரிக்கை தான். அப்போ இது வந்து எல்லோருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கை. அதனால் வந்து இந்த நேரத்தில் வைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருந்த அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் ஒன்றும் மாறலை. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் எப்போவுமே மாறப்போகிறதில்ல. அந்த நிலைப்பாட்டை வலிமைப்படுத்துவதற்கு, வலுப்படுத்துவதற்கு என்னென்ன காரண சூழல் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் வந்து பேசுகிறோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து பேசுகிறோம். அதனால் வந்து இது திமுக இன்னைக்கு தலைவர் பேசும்போது கூட தெளிவுபடுத்தியிருக்கிறாரு, திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை, விரிசலும் இல்லை, அதை வந்து சொல்லிட்டார்.
இல்ல, உங்க தலைவர் ஒவ்வொரு முறையும் இந்த ஹீட் வந்து 2 நாளைக்கு சோசியல் மீடியாவிலையும் இங்க இருக்க மீடியாக்களும் பேசிய பிறகு வந்து அதன் பிறகு குறிப்பிடுகிறார், இங்க வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றார். இது கடந்த முறையும் நடந்தது. அந்த அதாவது திரும்ப திமுக தலைமை முதலமைச்சரை சந்திச்ச பிறகு வெளியில வந்து நாங்க மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தோம், இங்க கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்ன பிறகுதான் திரும்ப இன்னொரு ஒரு பிரச்சனை மீண்டும் எழுகிறது. திரும்பவும் வந்து இன்றைக்கு திரும்ப அவர் சொல்கிறார் கூட்டணிக்குள் எந்த குழப்பமும் இல்லை. நீங்க சொன்னது மாதிரி இதை பாஜகவோ வெளியிலிருந்து இயக்குகிறார்கள் என்றால் யார் முதல்ல வந்து இங்கிருந்து அம்பை வீசுகிறார்கள், யார் முதல்ல பேட்டி கொடுக்கறாங்கிற இடத்தில் பார்க்கும் பொழுது திரு ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டி தான் இங்க பேசு பொருள், அதுக்கு தான் ரியாக்ஷன்ஸ் வாங்குறாங்க எல்லா இடத்துலயுமே. அதை அந்த இடத்துல இருந்து அதை எப்படி பார்க்கிறது? தலைவர் ஒரு ஸ்டாண்ட்ல நின்னு பேசுறாரு, அவர் ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. இப்ப விசாரணை அமைப்போம் தலைவர்களோட சேர்ந்துன்னு சொல்லியிருக்கிறாரு உங்க தலைவர். அதை நாம் எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு?
இல்லை, இது வந்து பாசிட்டிவாக தான் பார்க்கணும், நீங்கள் நெகட்டிவாக நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா எங்களுடைய தலைவர் அவர்கள் எல்லோரையும் வந்து கலந்து பேசி தான் வந்து இதை வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருந்து நாங்களும் இப்போ வந்து இந்த விவாதத்தில் நம்ம வந்திருக்கிறோம்னா கேட்டுட்டு என்ன பேசணும்னு கேட்டு தான் நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்துருக்குறோம். அதனால் வந்து எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் இந்த நிலைப்பாடுங்கிறது எங்களுக்கு உறுதிப்பாடான ஒரு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான காலம் வரும். இன்றைக்கி வந்து பவன் கல்யாண் வந்து இன்றைக்கி துணை முதல்வராக இருக்காருன்னா அவர் கடந்த காலங்களில் வந்து 15-20 வருஷமாக வந்து இந்த தேர்தல் அரசியலில் இருந்தார், படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாரு, டெபாசிட் கூட இழந்திருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி காலம் கணிஞ்சிருக்கு, அவருக்கு வந்து அந்த துணை முதல்வர் வந்திருக்கார். நாளைக்கு அவர் முதல்வராக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதுபோல் நாங்கள் வந்து அங்குலம் அங்குலமாக நாங்கள் வந்து அடி எடுத்து வைக்கிறோம், ஆனால் ஆழமாக அடி எடுத்து வைக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பின்னணியிலிருந்து நீங்கள் வந்து பார்க்கணும். தலைவருடைய பேட்டியுமாக இருக்கட்டும், தலைவருடைய அந்த உரையாடலாக இருக்கட்டும், ஒரு சூடை கிளப்பிட்டு 2 நாள் கழித்து பேசுகிறாரு அப்படிங்கிறது இல்லை.
ஸோ ஒரு பிரச்சனையானோன்னு உடனே பேசணும்னு அவசியம் இல்லை. அது எப்படி போகுதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம பேசலாம்ங்கிறது கூட இருக்கலாம். அதனால் இது வந்து திமுகவுக்கு எதிராக இல்லை, கூட்டணிக்கு எதிராக இல்லை, மிக தெளிவாக இருக்கிறோம். எங்கள் தலைவர் இன்றைக்கி பேசுனது தான் தொடரும்னு சொல்லிட்டார். ஆனால் இந்த கோட்பாடு அப்படிங்கிறது ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர்ற கோட்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவெளியில் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற சமூக நீதியை புரிஞ்சுக்கிறணும், அதில் இருக்கிற சமத்துவத்தை புரிஞ்சுக்கிறணும். இது ஒரு சமூக நீதிக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் பார்க்குறோம்.
நான் அந்த புள்ளிக்கு தான் வர்றேன். மாநில அளவுல நீங்க திமுக தலைமையிலான கூட்டணியில இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணியில அங்கம் வகிப்பதாக இருக்கட்டும், எதற்கு நீங்க சொல்றதே கொள்கை கூட்டணி, சமூக நீதி அரசியலை பேசுற கூட்டணினா அப்புறம் எதற்கு வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைக்கணும் அப்படின்ற கேள்வியை ஆதவ் அர்ஜுனா எழுப்புகிறார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதாவது இன்னும் அதை பற்றி பேசலை. இல்லை, ஒரு கூட்டணி இப்போ அடுத்த கட்டமாக அது கூட வந்து பேசுவாங்க. நாங்கள் வந்து பேசணும்னு நான் சொல்லல, அது குறித்து கூட பேச்சு எழலாம். அது ஒரு சமூக நீதியினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிற இடமா கூட இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட போகலாம். இன்னும் பெண்களுக்கு இன்றைக்கி 50% இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம சொல்கிறோம்னா அது வந்து சமூக நீதிக்கான 33% இல்லை, அது 50%ங்கிறது கூட அது இந்த சமூகத்தில் வந்து பாதி சமூகமாக வந்து பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வந்து சமூக நீதியினுடைய கோட்பாட்டில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது. அப்போ இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது வந்து ஒரு ஜனநாயகபூர்வமாக நம்ம கேள்வி எழுப்புகிறோம், ஒரு உரையாடல் தானே அது.
ஒரு பார்வையில தேர்தல் அரசியல்ல நீங்க இந்த 50% சொன்னோன்னே நேரடியாக பொருத்தி பார்க்கக்கூடியது தனித்து களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அவங்க வந்து தொடர்ந்து தனித்து நின்று அவங்க கட்சியுடைய வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்க வந்து இந்த 50% எல்லாம் நடைமுறைக்கே படுத்தி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு பரீட்சார்த்த முறைக்கு விசிகா தயாராகிறதா, இல்ல இதை வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்குள்ள கொண்டு வருவதன் மூலம் கூட்டணிக்கான ஒரு வலிமையை ஆழத்திற்காக பேசப்படுற ஒன்றா?
இல்லை, நாங்கள் இந்த தேர்தல் அரசியலே வேணாம்னு சொல்லி தான் கடந்த 10 ஆண்டுகளாக வந்து தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்தோம். தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு எங்களை எல்லா கட்சிகளுமே வந்து நீங்கள் வாங்க வாங்க, நாங்களாக போய் வழியை போய் நாங்கள் போய் எங்களை சேர்த்துவோங்க நாங்கள் வந்து சொல்லலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய மதிப்பீடு அங்கே இருந்தது. நாங்கள் போய் எங்களை விடவே முடியாது, எங்களை இக்னோர் பண்ண முடியாது, எங்களை புறக்கணிக்க முடியாது, இந்த அரசியல்லேருந்து இவங்க இருக்கணும், அப்படி இருக்கிறது தான் ஒரு சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். இல்லை இவங்க வர்றது மூலமாக வந்து பலம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். இவங்க வர்றது மூலமாக வந்து கருத்தியல் அளவில் வந்து வெளியில் வந்து பெரிய அளவில் வந்து நம்முடைய கூட்டணி வந்து வலிமை பெறும் அப்படிங்கிற நினச்சிருக்கலாம். அப்போ அந்த இடத்துலேருந்து எங்களை அழைச்சிருக்கலாம். நான் தனியாக நிற்கிறோம்னா எந்த வாய்ப்பும் இல்லாமல் வேணால் தனியாக நிற்கலாம். எங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் வந்து அந்த வாய்ப்பை ஏன் நாங்கள் வந்து நழுவு விடணும்? எங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் நாங்கள் போய் அனாதையாக நிற்க சொல்கிறீங்களா நீங்கள்? எங்களுக்கு எல்லாருமே வந்து
இல்ல, நான் அந்த அடிப்படையில கேட்கல. அதாவது உங்களுக்கு ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் நிலைப்பாடு கனவு இருக்கிறது. இங்க நீங்க ஒரு வலுவான கூட்டணியில இருக்கிறீங்க. ஆனால் பவன் கல்யாண உதாரணத்தா சொல்லும் பொழுதும் பவன் கல்யாண் வந்து தனித்து நின்று ஒரு வாக்கு சதவீதத்தை காமிக்கிறார். அதற்கப்புறம் தான் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அந்த கூட்டணிக்குள்ளேயே வரதை பத்தி யோசிக்கிறார். அந்த நீங்க பவன் கல்யாண எக்ஸாம்பிளாக ஆதவ் அர்ஜுனா சொல்லுவதன் அடிப்படையில தான் இந்த கேள்வியே எழுப்பப்படுது.
இல்லை, இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, ஏற்கனவே இந்த சமூகத்தில் வந்து தலித்துகள் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள வந்து எங்கேயும் எல்லா இடங்களையும் தனிமைப்படுறாங்க. எங்களுடைய போராட்டமே பொது நீரோட்டத்தில் இணையிறது. நாங்களும் தேருக்கு வடம் பிடிப்போம், நாங்களும் அந்த கோயிலுக்குள்ளே போவோம், நாங்களும் அந்த குளத்துக்குள்ளே இறங்குவோம், நாங்களும் பொது வீதியில் நடப்போம் அப்படிங்கிறது ஒரு பொது நீரோட்டத்தில் இணைவதற்கான ஒரு போராட்டம் தான். அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது நாங்களே போய் தனியாக நிற்கிறது அப்படிங்கிறது வந்து மேலும் இந்த அரசியல்லையும் எங்களை வந்து தனிமைப்படுத்துவாங்க, சமூகத்துலையும் எங்களை தனிமைப்படுத்திடுவாங்க. அப்போ அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியே தவறாக இருக்குது அப்படிங்கிறதுனால எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறார். இதெல்லாம் வந்து எப்படி வந்து இன்குலாப் சொல்வாரோ, நீங்கள் வந்து பார்ப்பனருடைய கொடுமை அறியணும்னா நீ ஒரு நாள் பறையனாக இருந்து பாருன்னு சொல்லுவார். அப்படி இருந்து பார்த்தா தான் தெரியும் எப்படி வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு தெரியும். இது வழியிலேருந்து நாங்கள் வந்து பேசுகிறோம். இந்த வழியை வந்து நீங்கள் வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. இந்த குளத்தில் இறங்கக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த வழி வந்து இறங்கக்கூடாதுன்னு இறங்க விட முடியாமல் நாங்கள் வெளியில் இருக்கிறோம்னா அந்த வழி யாருக்கு தெரியும்? அப்போ நாங்கள் வந்து பொது நீரோட்டத்தில் இணையிறோம்.
இல்ல, இந்த கூட்டணியில உள்ளவங்க எல்லாருமே இந்த வழியை புரிந்து கொண்டவர்கள் தானே. நீங்க வந்து வெளியில இருந்து இதை பேசல இல்லையா? கூட்டணிக்குள்ள இருந்து பேசும்போது தானே இந்த கேள்வி. அப்ப அந்த கூட்டணி கொள்கை கூட்டணியா இருக்கு, சமூக நீதி அரசியலுக்கான கூட்டணியா இருக்கும் பொழுது இன்னொரு சமூக நீதி அரசியலுக்கான காமன் மினிமம் புரோகிராமை நீங்கள் கேட்பது அப்படிங்கிறது என்ன மாதிரியாக பார்க்கப்படும்?
இல்லை, நீங்கள் அந்த இந்த தனியாக நிற்க வேண்டியதானு சொல்கிறதுக்காக நான் அந்த பதில் சொன்னது.
ம்
இந்த கூட்டணியோடு நான் அதை சேர்க்கலை ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து சமூக நீதியினுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நோக்கி போகணும் அப்படிங்கிறத நான் அடுத்த கட்டத்துக்கான சொல்கிறேன். நான் இப்போ சரி அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, இப்போவே வந்து சமூக நீதியின் அடிப்படையில் வந்து தொகுதிகள் பங்கிடப்படவில்லை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லையே. நீங்கள் அது சரியாக இருக்கா? இந்த சமூக நீதியின் அடிப்படையிலேயே நீங்கள் வந்து சரியாக தான் நீங்கள் பங்கிட்டு இருக்கிறீங்களா கூட்டணிக்குள்ளேயே நான் சொல்கிறேன் நான். அப்போ அது இல்லை, அது எங்களுக்கு வந்து வருத்தம் இருக்குது. ஆனால் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது வந்து பாரதிய ஜனதா, RSS, Sangh Parivar அமைப்புகளை வீழ்த்த வேண்டும். 6 தொகுதிகளை வாங்கின உடனே பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, என்னங்க போன முறை நீங்கள் 10 வாங்கினீங்க, இந்த முறை 6 வாங்கினீங்கன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு இடங்கள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வந்து இலக்கு தான் முக்கியம். நாங்கள் யாரை வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோம். அதனால் இந்த இடங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா, RSS போன்ற இயக்கங்களை தொடை தெரியணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து சேர்ந்தோம் சொன்னார். இப்போ அது இருக்குது. இன்றைக்கி வந்து பவன் கல்யாண் வந்து ஒரு லட்டை வந்து ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றுறாருல. ஏன் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சனை இல்லையா? RSS பிரச்சனை இல்லையா? பூணூலை அறுத்துட்டாங்கன்னு ஒரு பொய்யான பரப்புரையை ஹெச்ராஜா பரப்பி திருநெல்வேலியில் நடந்ததாக சொல்லி பரப்புரை செய்யலையா? இது வந்து மிக மோசமான முன்னுதாரணம் இல்லையா? அப்போ அந்த பிரச்சனை இருக்குது. அவங்க ஊடுருவுறாங்க, அவங்க அதுக்குள்ளே எல்லாமே நுழையிறாங்க.
இல்ல, என்னுடைய கேள்வி, அந்த விமர்சனங்களை அந்த கொள்கைக்கு எதிரான சித்தாந்தத்துல இருக்கிறவங்க ஒன்னா நிக்கிறேன்றீங்க, அப்புறம் உங்களுக்குள்ளேயே ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம மட்டும்தான் நான் கேள்வியா எழுப்புறேன்.
அதை எதிர்க்கணுங்கிறத எங்களுடைய நோக்கம். இல்லை இல்லை இல்லை, அதாவது இது தனி, இது ஒரு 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 பொது அஜெண்டாங்கிறது இருக்குல்ல, அந்த அஜெண்டாவை நோக்கி நாங்கள் போகிறதுங்கிறது வேறு. எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு என்னங்க, எங்களுக்கு வந்து எல்லா இலையிலையும் வந்து சரியாக பங்கிடுங்கன்னு சொல்கிறது வந்து அது எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை.
பேசுவோம்.
அதை வந்து நாங்கள் வந்து பொதுவெளியில் நாங்கள் வந்து அதை பேசி புதகரப்படுத்த விரும்பலை. நாங்கள் அதை நாங்கள் கட்டாயம் பேசுவோம். இது கட்டாயம் சரி செய்யப்படக்கூடியது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வன்னியரசு, இதை மட்டும் சொல்லிடுங்க, நான் இன்னும் 2 பேர்கிட்ட உங்கள்கிட்ட நிறைவா கருத்தா நான் அதை வாங்கிக்கிறேன். கூட்டணி தொடரும்னு ஒவ்வொரு முறை சொல்லிக்கொண்டும் மீண்டும் மீண்டும் இந்த சலசலப்புகளுக்கு எப்போது முற்றுப்புள்ளி?
இல்லை, அதாவது முட்டுப்புள்ளி தான் வச்சிருக்கிறாரு. சலசலப்பு அப்படிங்கிறது இல்லை, அது தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இப்போ வந்து மரியாதைக்குரிய அவர் ஜென்ராம் அவர்கள் பேசும்போது அவர் மூத்த ஊடகவியலாளர், அதே போல் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்களும் எல்லா, அதாவது ஊடகவியலாளராக இல்லைன்னா கூட ஊடகவியலாளரை விட கூடுதலாக வந்து தகவல்களை வந்து ஒரு நியூஸ் சோர்ஸ் மாதிரி அவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை தான். அவரில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் என்ன எங்கே மாறுபடுறேன் அப்படின்னா, இப்போ அரசியல் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கோட்பாடு சரியானது தான். ஆனால் தவறான நேரத்தில் முடிவெடுக்கும்போது அப்படிங்கிற கருத்தை வந்து மரியாதைக்குரிய ஜென்ராம் அவர்கள் சொல்கிறாரு. இது நாங்கள் வந்து இதை வலியுறுத்தலை. இப்போ அது அது வந்து கோட்பாடை வந்து எங்கள் தலைவர் பேசுனதை சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த அப்போ சொல்லக்கூட கூடாதா அப்படி
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அவர் வந்து அதை கடைசி ஸ்டேட்மெண்டா அவர் படிச்ச 4 முறை 4 ஆண்டுகளா சினிமாவுல நடிச்சதுங்கிறது இப்ப ஒரு பக்கம் வந்து திமுகவுலையும் சரி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தும் அவர் துணை முதல்வர் ஆகிறாருங்கிற ஒரு செய்தி தொடர்ந்து இங்க சொல்லப்படுது. அதற்கான அது நடக்க போகிறதா அதிகாரப்பூர்வமானா முதலமைச்சரும் சமிகைகளை நேற்று வரைக்கும் சொல்றாரு. அப்படி இருக்கிற நேரத்துல இந்த துணை முதல்வர் அப்படிங்கிறத எழுப்புறது அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் கேள்வி.
இல்லை. நான் அது ஏற்கனவே தலைவர் சொல்லியிருக்காரு, தனிநபர் அடிப்படையில் விமர்சனம் செய்வதை விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் பேசினாலும் தனிநபர் அடிப்படையில் பேசினா கூட அது தவறு அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால் 4 ஆண்டுகள் அப்படி சினிமாவிலேருந்து வந்தாங்க அப்படின்னு நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. அவர்களுடைய பங்களிப்பு இருக்குது. சனாதன எதிர்ப்பில் வந்து அண்ணன் திருமாவளவன் பேசாத கருத்தையாக நான் பேசிட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் வந்து மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள். அவர்களுடைய பங்களிப்பு இருக்குது, அவர்களுடைய ஆற்றல் இருக்குது, அவர்களுடைய களமாடுதல் இருக்குது. அதனால் அந்த நாங்கள் வந்து பேசலை. அதெல்லாம் தவிர்த்துட்டு எங்களுடைய அந்த களப்பணி அப்படிங்கிறது இருக்குல்ல, எங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து எங்கள் தலைவரே சொல்லிட்டாரு. அது எந்த நேரத்தில் கேட்போம், எந்த நேரத்தில் அதை வலியுறுத்துவோம்னு நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால் இப்போ அதை வந்து இப்போ பேசுகிறதுனாலே நாங்கள் இந்த 26இல் நாங்கள் அதை வைக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. திரும்ப மீண்டும் என்ன சொல்கிறது அப்படின்னா, எங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு ஒரு இலக்கு இருக்குது. அது வந்து எங்களுடைய தலைவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறது. அது 26ஆ, அதுக்கடுத்தா இன்னும் 10 வருஷம் கழிச்சா நாங்கள் காத்திருக்கோம். நாங்கள் பொறுமையாக தான் நாங்கள் நகர்றோம். அதுக்காக எங்களுடைய கோரிக்கையே தவறு, எங்களுடைய இந்த நிலைப்பாடே தவறு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. அதனால் வந்து இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் இன்னும் தெளிவாக இருக்கிறோம். கட்டாயம் 2026இல் நாங்கள் வந்து இந்த நிலைப்பாட்டிலேருந்து என்ன தலைமை என்ன முடிவெடுக்குதோ அந்த நிலைப்பாட்டை நாங்கள் கூடுதலாக வலியுறுத்துவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.